சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிதம்பரம் கோவில்ல அர்த்த ஜாம பூஜையோட சிறப்பு பற்றி தான் பார்க்க போறோம். சிதம்பரம் நடராஜர் கோவில்ல காலை ஆறு மணிக்கு நடைபெற முதல் கால பூஜை முதல் இரவு பத்து மணிக்கு வரைக்கும் நடைபெற அர்த்த ஜாம பூஜை வரைக்கும் ஆறு கால பூஜைகள் ரொம்ப சிறப்பா நடைபெறுது. அதுல குறிப்பா அர்த்தஜாம பூஜை, அதாவது இரவு பூஜை ரொம்ப விசேஷமானது. சைவத்தோட தலைநகரா கொண்டாடப்படக்கூடிய சிதம்பரத்துல அர்த்தஜாம பூஜை ரொம்ப தாமதமா எல்லா சிவாலயங்களும் அர்த்தஜாம பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா இரவு பத்து மணிக்கு மேலதான் நடைபெறுது. சிதம்பரம் நடராஜர் கோவில் அர்த்தஜாம பூஜையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா சிவாலய அர்த்தஜாம பூஜையை கண்ட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். எல்லா கோவில்கள்லையும் அர்த்தஜாமம் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா பைரவ மூர்த்திக்கு வழிபாடுகள் நடத்துவாங்க. இந்த வழிபாட்டோட அன்றைய பூஜைகள் முடிஞ்சதா கருதப்படுது. ஆனா சிதம்பரத்துல நடராஜர் பள்ளியறை சேர்ந்ததுக்கு அப்புறமா பிரம்ம சண்டிகேஸ்வரர் பைரவ வழிபாட்டுக்கு அப்புறமா அர்த்தஜாம அழகர்னு சொல்லக்கூடிய கஷேத்திர பாலகனுக்கு பூஜை செய்யப்படுது. ஜோதிடன் ஒருத்தன் பலரோட சாபத்தால மறு பிறவில பள்ளியா பிறந்தான். அப்படி அவன் பிறந்த இடம் தான் சிதம்பரம். சித் சபையோட கொடுங்கைகள்ல வசித்த அந்த பள்ளிக்கு புண்ணிய வசத்தால சிவபக்தி வந்தது. நடராஜர் பெருமானோட திருவருள் கை கூடுனது. அழகிய சிவகணமாகும் பேரும் அதுக்கு கிடைச்சது. கோவிலை இரவுல காவல் காக்கும் வேலையும் அதுக்கு கிடைச்சது. அவர் தான் அர்த்தஜாம அழகர். சித் சபையோட ஈசான பாகத்துல தேவ சபையோட மேற்கு சுவர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய மாடத்துல சித் சபையை நோக்கினபாரி அர்த்தஜாம அழகர் காட்சி கொடுக்கிறாரு. சித் சபையோட கூரையில பிரம்ம சண்டிகேஸ்வரரோட சந்நிதிக்கு கிட்டக்க அந்த பள்ளிக்கு சிலையும் பொறிக்கப்பட்டிருக்கு. அர்த்தஜாம அழகர் ஈஸ்வர அம்சம் அப்படின்னும் பைரவ அம்சம்னும் துவார தேவதா அம்சம்னும் தர்மராஜர் அம்சம்னும் பலவிதமான கருத்துக்கள் நிலவுது. நாள்தோறும் பள்ளியறை பூஜை, பைரவ பூஜையை தொடர்ந்து அர்த்தஜாம அழகருக்கு வழிபாடு நடைபெறுது. அப்போ மனம் பொருந்திய தாம்பூலத்தை நைவேத்தியமா செய்வாங்க. இவர் பள்ளி வடிவுல வழிபட்ட ஈஸ்வரன் பள்ளிகேஸ்வரர் அப்படின்ற பெயர்ல இரண்டாம் பிரகாரத்துல தட்சிணாமூர்த்திக்கு கிட்டக்க எழுந்தருளி இருக்கிறாரு. அர்த்தஜாம அழகரை வழிபட்டோம் அப்படின்னா களவு போன இல்லைன்னா தொலைஞ்சு போன பொருட்கள் திரும்ப கிடைச்சிடும், செல்வங்கள் நிலைத்து நிற்கும், கடன் தொல்லைகள் நீங்கும், செல்வங்கள் சேர்ந்திடும் அப்படின்றது நம்பிக்கை. சிதம்பரம் நடராஜர் கோவில் போறவங்க அவசியம் இந்த பெருமானையும் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. எல்லா நலன்களையும் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.